அங்கே வியாதி கிடையாது, துக்கம் கிடையாது, வேதனை கிடையாது. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் நாம் சமாதானத்தோடு வாழ்வோம். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையை வாழதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன், சமாதானத்தை கொடுப்பேன், சந்தோஷ உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கும் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இரவிலே தூக்கமில்லாதபடிக்கு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பு சகோதரனே, இந்த நாளிலும் அந்த துக்கம் என்னும் இருளிலிருந்து உன்னை விடுதலை கொடுக்க ஒளியான தேவன் இந்த காலை வேளையிலே உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இப்பொழுது இருக்கிற இடத்திலே நீங்கள் அவர் எங்கேயும் அவரை தேட நீங்கள் அவரை போல அவரை தொழுது கொள்ள நீங்கள் பிரயாணப்பட்டு எங்கேயும் போக வேண்டிய அவசியமில்லை. பிரியமானவர்களே, இருக்கிற இடத்திலே நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது தேவன் தாமே உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ரட்சிக்கவும், நீங்கள் காண்கிற குடும்பத்தில் காண்கிற தீமையான காரியங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றும் அவர் வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, தேவனாலே கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, அவராலே எல்லாம் கூடும், எல்லாம் சகலமும் நன்மைக்கு நடக்கும். பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் பதில் அவராயிருக்கிறார். என்னால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாயிருக்கிறேன், என்னால் என்று ஒருவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே உங்கள் பாவங்களை சுத்திகரிக்க அவர் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய பாவங்கள், சாபங்கள், கர்மங்கள், துக்கங்கள், வேதனை, கண்ணீர், கவலை, தீராத வியாதி இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். இனி நீங்கள் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, பாவம் அறியாதவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பிற்கப்பட்டார். பாவம் அறியாதவர் பாவமாய் சிலுவையிலே தொங்கினாரே, எதற்காக? உங்களை நாம் ஒவ்வொருவரும் சுகமாய் வாழும்படியாக தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அந்த சிலுவை நோக்கி பாருங்கள். இயேசு வேதம் சொல்கிறது, என்னை நோக்கி பார்க்கும் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை, என் நாமம் அறிந்தவர்கள் ஒரு நாளும் கைவிடப்பட்டதில்லை என்று இயேசு சொல்கிறார். பிரியமானவர்களே, இப்படியாக வேதம் வாக்கு பண்ணியிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நீ விசுவாசிப்பீர்களானால் ஆண்டவர் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த விசுவாச இந்த விசுவாசம் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுதே உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். வேதம் சொல்லுகிறது, உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் வாழ்வை காண்பீர்கள் என்று வேதம் வேதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். வாக்கு பண்ணிய வார்த்தையில் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் வார்த்தை மாறாதவர், அவர் மனமாற மனுஷன் நல்ல. பிரியமானவர்களே, அவர் எப்பொழுதும் சொன்னதை செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள நீங்கள் சிறு இடம் கொடுக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்திலே பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். எப்பொழுதும் வெற்றி வெற்றி தந்து வாழ என் தேவன் வழிகளை உங்களுக்கு திறந்து கொடுப்பார். பிரியமானவர்களே, அந்த அன்பின் தேவன் இன்றைக்கு காலை வேளையிலே உங்களை தேடி வந்திருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். அவருக்கு அவர்களுக்கு அவர் உங்களிடத்தில் வாழ இடம் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, அவர் உங்களிடத்தில் வரும் பொழுதே ஒரு தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இதயத்தை ஆண்டு கொள்ளும். எல்லா துக்கங்களும் மாறும். பிரியமானவர்களே, உங்கள் கண்ணீரெல்லாம் களிப்பாக மாறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினாலே உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இனி மனுஷனை தேடி போக வேண்டாம். பிரியமானவர்களே, மனுஷன் நம் வேதம் சொல்கிறது, மனுஷன் நம்பப்படுவதற்கு எம்மாத்திரம். இன்றைக்கு அநேக இன்றைக்கு ஏதோ ஒரு காரியமாக இருந்தாலும் மனுஷனை தேடி, அதிகாரிகளை தேடி ஓடி போய் நாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சொல்லுகிறோம். அவர்கள் நேரத்தையும் நாட்களையும் கொடுக்கிறார்கள். ஆனால் மறுநாள் செல்லும் பொழுது அந்த வார்த்தையில் உண்மையில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொல்லும் பொழுது, தேவன் மனதிருப்பத்தோடு நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு அவர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புவதெல்லாம் உங்களுடைய தாழ்மையுள்ள இருதயத்தை கேட்கிறார். உங்களிடத்தில் பொன்னோ பொருளை கேட்கவில்லை. பிரியமானவர்களே, ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தை கேட்டு விரும்புகிறார். பிரியமானவர்களே, இந்த அன்பின் தேவன் தாழ்மையில் இருதயத்திலே இடம் கொடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னித்து ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காமல் திகையாமல் இருப்பதாக வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கடன் வாங்குவதில்லை, நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, உங்கள் உன்னை வாலாக்காமல் தலையாக்கும் என்று சொல்லுகிறது. வேதம் சொல்கிறது, நீங்கள் எங்கே தலை குனிந்து நடக்கிறீர்கள் அங்கே உங்கள் தலையிலிருந்து நடக்கச் செய்வேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, அந்த அன்பின் தேவனின் உங்களிடத்தில் வாழ விரும்புகிறார். இன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ள அச்ச இன்றைக்கு நீங்கள் தயங்க வேண்டாம். இன்றைக்கு நீங்கள் அசட்டை பண்ண வேண்டாம். அந்த ஆண்டவரை தொழுது கொள்ள இன்றைக்கு உங்களிடத்தில் இடம் கொடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். என் அன்பு வாலிப பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்திருக்கிற மேன்மையான காரியங்கள் எல்லாம் அது சீக்கிரத்தை நீங்கள் சுதந்திரத்துக் கொண்டு மனமகிழ்ச்சியோடு வாழ என் தேவனாலே கூடும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் அநேக செல்போன் மூலியமாக அநேக பாவ காரியத்தில் அடிமைப்பட்டு அதிலிருந்து மேல முடியாதபடிக்கு இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் வெளியிலும் சொல்ல முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டிருக்கிற அன்பு வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு மனம் திரும்புங்கள். அவருடைய வார்த்தை உங்கள் பாதைகளுக்கு வெளிச்சமாயிருக்கும், உங்கள் கால்களுக்கு தீபமாயிருக்கும். அவர் உங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். அவர் உங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த அன்பின் தேவனை இன்றைக்கு உள்ளத்திலே விசுவாசிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு இதோ இது கடைசி காலம், பிற நாட்கள் பொல்லாதவராக இருக்கிறபடினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இந்த பொல்லாத நாட்களிலே நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள அச்சப்பட வேண்டாம். இனி காலம் தாமதிக்க வேண்டாம் பிரியமானவர்களே. இனி காலம் செல்லாது. வாழ்வது கொஞ்ச காலம். அவருக்காய் வாழ ஒப்புக் கொடுங்க, வழிகளை ஒப்புக் கொடுங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த உங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணி கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.